இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் லெபனோனில் உள்ள கேதுரு மரத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதலாவது லெபனோன் என்றால் வெண்மலை என்று பொருள்படும். லெபனோன் என்றால் வெண்மலை என்று பொருள்படும். பாலஸ்தீனத்தின் வடமேற்கில் உள்ள ஒரு மலை நாடுதான் இந்த லெபனோன். எர்மோன் என்னும் மலை இங்குதான் காணப்படுகிறது. எர்மோன் என்னும் மலை இங்குதான் காணப்படுகிறது. இதனுடைய சிகரங்கள் பனியால் மூடப்பட்டிருக்கும். ஆகையால் இதை வெள்ளை மலை என்று அழைப்பார்கள். ஆரம்ப காலத்தில், அதாவது ஆதி காலத்தில் இம்மலை சரிவுகளில் தான் கேதுரு மரங்கள் நிறையாய் காணப்பட்டது. இங்கிருந்துதான் சாலமோன் அவர்கள் கட்டின தேவாலயத்திற்கு தேவையான கேதுரு மரங்களை அவர் கொண்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த கேதுரு மரங்கள் நன்கு வளர்ச்சி பெற்றதாய் காணப்படும். ஒரு நன்கு வளர்ச்சி பெற்ற ஒரு கேதுரு மரத்தின் அடியில் சுமார் 5000 பேர் தங்கலாம். ஆகவேதான் நீதிமானின் செழிப்பை லெபனோனில் உள்ள கேதுருக்கு இணையாக பரிசுத்த வேதாகமம் இவ்வாறு சொல்லுகிறது. பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதம் 92ஆம் அதிகாரம் 12வது வசனம் இவ்வாறு கூறுகிறது, நீதிமான் செழித்து லெபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான் என்று சொல்லுகிறது. இந்த கேதுரு மரங்களினுடைய வேர் பார்த்தீங்கன்னா வெகு தூரம் படர்ந்து தான் வளரும். அந்த கேதுரு மரங்களுடைய வேர் எப்படி இருக்குமா? வெகு தூரம் படர்ந்து வளரும்.